السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله ஓ அன்ன முஹம்மதன் அப்துகு அம்மா பாய் பா கணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜருடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு இப்ராஹிம் அலி அவருடைய அவர்களுடைய பிரார்த்தனைகளை அன்னார் இறைவனிடத்தில் செய்த பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம் ஒரு ஆறு துவாக்களை கடந்த நாட்களில் நான் பார்த்தோம் அதனுடைய தொடர்ச்சியாக இன்று சூரா பக்கராவில் இரண்டாவது அத்தியாயத்தில் இப்ராஹிம் அலைசலாம் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலை அவர்களும் காபாவை வந்து புனர் நிர்மணம் செய்யக்கூடிய நேரத்தில் அவர்கள் அந்த காபாவை அதனுடைய அடித்தளத்தை உயர்த்திய போது இரண்டு பேரும் அந்த காபாவை கூடிய நேரத்தில் அவர்கள் துவா செய்தார்கள் ரப்பனா மின்னா அலீம் இறைவா இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாவிடத்துல அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக துவா செய்தார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக அவர்கள் இப்ராஹிம் நபி வந்து துவா செய்கிறார்கள் இந்த துவா வந்து ரொம்ப முக்கியமான துவா ஏனென்று சொன்னால் இந்த உலகத்துல நாம் யாருக்கு கட்டுப்பட வேண்டும் அல்லாஹருபுல்ல அவனுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் மட்டுமே நாம் கட்டுப்பட வேண்டும் இப்படி கட்டுப்பட்டு நடந்தால்தான் நாளை மறுமையில் ஜெயிக்க முடியும் நாம் இன்னைக்கு இஸ்லாத்துல கொஞ்சம் இஸ்லாம் என்று சொன்னாலே கட்டுப்படுதல் முஸ்லிம் என்று சொன்னாலே கட்டுப்படக்கூடியவன் யாருக்கு அல்லாஹுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் யார் அல்லாஹுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அவர்கள் நாளை மறுமையில சர்வ நிச்சயம் வெற்றியை அடைவார்கள் வெற்றிக்காகத்தான் பாடுபட்டு நடக்க வேண்டும் இந்த பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் நபி எப்படி இருந்தாங்க இப்ப நம்முடைய கட்டுப்பாடு எப்படி இருக்கு நாம் அல்லாவுக்கு எந்த அடிப்படையில் கட்டுப்படுகிறோம் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வோம் சில விஷயம் செய்ய மாட்டோம் கட்டுப்பட மாட்டோம் ஊர் பாக்குறாங்க ஊருக்காக என்னுடைய தாய் தந்தைக்காக எங்களுடைய முகல்லா வாசிகளுக்காக திருமணத்தை இஸ்லாம் இப்படித்தான் முடிக்க சொல்லுகிறது எளிமை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொல்லும் பொழுது இல்ல பாய் எனக்கு எவ்வளவு காசு பணம் நான் எவ்வளவு பேரை கூப்பிடணும் என்னுடைய வெளிக்காட்டணுமே ஆடம்பரத்தை காட்டணுமே என்று சொல்லி அந்த நேரத்துல கட்டுப்படுறோமா அந்த நேரத்துல என்னென்னு செய்யறாங்க மார்க்கத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடறாங்க அப்ப இந்த நிலையை நாம இருக்க கூடாது முழுமையாக கட்டுப்படக்கூடிய மக்களா இருக்கணும் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாறு போல ஆலமின் இந்த அத்தியாயத்திலேயே இப்ராஹி நபியுடைய கட்டுப்படுதலை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இப்ராஹி நபி கட்டுப்பாட்டை கேட்டாங்க எப்படி அவங்க கட்டுப்பட்டாங்கிறது அல்லாஹ் சொல்றான் இது கால லகு ரப்பு அஸ்லிம் அதாவது கட்டுப்படுவீராக என அவரிடம் அவரது இறைவன் கூறிய போது அல்லா வந்து இப்ராஹிம் அவர்களை பார்த்து சொல்றான் கட்டுப்படுவீராக அப்படின்னு நல்லா சொல்லுவான் சொன்ன உடனே அவருடைய வேலை என்ன தெரியுமா அவர் சொல்லுவார் கால அஸ்லம் துளி ரப்பில் ஆலமீன் அகிலங்களின் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்று அவர் கூறுவார் என்னத்தை சொன்னாலும் அவர் செஞ்சிருவார் என்ன சொன்னாலும் சரி உங்க உயிரை கொடுங்க கொடுத்துருவாரு உங்க உங்களுடைய மகனுடைய உயிரை கொடுங்க கொடுத்துருவாரு அல்லாஹ் சொல்லிட்டானா அதுல எந்த மாற்று கருத்துமே அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க உங்க மனைவியையும் உங்களுடைய பிள்ளையையும் என்ன செய்யுங்க ஆள் நடமாட்டம் இல்லாத எந்த மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு சொன்னாலும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க கட்டுப்படுதல பாத்தீங்களா இதுதான் கட்டுப்படுதல் இப்படி கட்டுப்பட்டவங்க தான் அல்லா இடத்துல கட்டுப்பாட்டை கேட்கிறாங்க இந்த துவாவில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ராஹிம் அலி அவர்கள் தா தானும் தன்னுடைய பிள்ளையும் இஸ்மாயில் அவர்களும் அந்த அடித்தளத்தை உயர்த்திய போது இப்படி துவா செய்தார்கள் என்று அல்லாஹ் இந்த சூரா பக்ராவில சொல்லி காட்டுறான் எப்படி செஞ்சாங்க ரொப்பனா

இப்ராயினமுடைய பிரார்த்தனையும் ஒவ்வொன்றை நீ நல்லா கவனிச்சு பாருங்களேன் அதாவது தனக்கு கேட்பாங்க தன்னுடைய குடும்பத்தை கேட்பாங்க அடுத்தது வழித்தோன்றல் கேட்பாங்க எல்லாமே அப்படிதான் நானும் என்னுடைய குடும்பமும் தொழுகை நிலை நாட்டணும் என்னுடைய வழித்தோன்றல்னு செய்யணும் குடும்பத்துடனே தொழுகை நிலை நாட்டணும் அப்படின்னு கேட்பாங்க இப்படித்தான் இப்ராஹினமுடைய பிரார்த்தனை இருந்தது அத ரத்தம் இதில் செய்கிறாங்க எங்கள் இறைவனே ரப்பனா ஒஜய் அண்ணா ஐன் இலக்க எங்கள் இறைவனே எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டவராகவும் உன் மேன்துர்ரியத்தினா எங்கள் தலைமுறைகளை உனக்கு கட்டுப்படும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக உம்மத்தன் முஸ்லீமத்தன் லக்க ஓ அரினா மனாசிக்கனா அவங்க கேக்குறாங்க அடுத்தது எங்களுக்கு வணக்க வழிபாட்டுகளை நீ காட்டுவாயாக நாங்க எப்படி வணங்கணும் ஏகத்துவ இமாம் இப்ராஹிம் அளிசலாம் சுப்ரீம் ஸ்டார் இப்ராஹிம் அலிசலாம் மக்களுடைய தலைவர் இப்ராஹிம் அளிசலாம் அல்லாஹுக்கு தோழராக இருந்த இப்ராஹிம் அலி அவங்க என்ன சொல்றாங்க எல்லா இடத்துல கேட்கிறாங்க யாரெல்லாம் எங்களுக்கு வணக்க முறைகளை நீ கற்றுத்தா நீ தான் கற்று தரணும் நாங்களும் என்ன செய்ய முடியாது சுயமாக எதையும் செஞ்சிட முடியாது என்ற ஒரு அடிப்படையில தான் இப்ராஹிம் என்ன செய்யறாங்க எங்கள் இறைவா எங்கள் வணக்க முறைகளை எங்களுக்கு காட்டுவாயாக ஒத்துபு அலையினா எங்களை மன்னிப்பாயாக இன்னக்கு இன்னக்க அந்த சௌவாபுர் ரஹீம் நீயே மன்னிப்பு மிக்கவன் நிகரிலா அன்பாளன் என்ற இந்த பிரார்த்தனையை இப்ராஹிம் அலே நினைச்சறாங்க நினைச்சுறாங்க அல்லதுல கேட்கிறாங்க அன்புக்குரிய சகோதரர்களே எங்கள் இருவரையும்னா அவங்க கேட்டது யாருக்காக தனக்காகவும் தன்னுடைய மகனுக்காகவும் கேட்கிறாங்க இப்ப நாம எப்படி கேட்கலாம் எங்கள் இருவரையும் சொன்னா ஒண்ணு நாமலா இருக்கலாம் இன்னொன்னே நம்முடைய மனைவியா இருக்கலாம் இல்ல யாரையோ கூட சேர்த்துக்கலாம் ஏன்னா அப்படிதான் நம்ம கேட்க முடியும் இருவர்னால் இப்போ அந்த ஒருவர் யார் ஒருத்தர் நம்மளா இருப்போம் இன்னொருத்தர் யார் அப்ப நம்ம கவனத்தில் வச்சிக்கணும் அல்லா எங்கள் இருவரையும்னா என்னையும் என் மனைவியையும் என்னையும் பிள்ளையையும் என்னையும் வாப்பாவையும் இப்படி நம்ம செஞ்சுக்கலாம் கேட்டுக்கிடலாம் அப்போ இந்த துவாவு நாம மனுசீவம் வச்சா அல்லாஹ் மனனம் செய்து அல்லாஹ் விடத்தில் அவ்வப்போது கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும் ஒரு முறை நம்ம சொல்லித் தரோம் நீங்கள் அதை கவனமாக கேளுங்க ரப்பனா ஓஜோஹாயில்ன்னா முஸ்லீம் ஐனியிலக்க ரப்பனா ஓஜோஹாயில்ன்னா مُسْلِمَينَ لَكَ وَمِن ذُرِّيَّتِنَا وَمَن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أنت التواب الرحيم إنك أنت التواب الرحيم ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم

எங்கள் தலைமுறைகளை உனக்கு கட்டுப்படும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக எங்கள் வணக்க முறைகளை எங்களுக்கு காட்டுவாயாக எங்களை மன்னிப்பாயாக நீயே மன்னிப்பு மிக்கவன் நிகரிலா அன்பாளன் அன்புக்குரிய சகோதரர்களே ரொம்ப அழகான அழகான அர்த்தங்கள் கொண்ட ஆழமான அர்த்தங்கள் கொண்ட துவா இதை நம்ம வச்சால மனனம் செய்து இடத்தையும் கேட்கக்கூடிய மக்களா இருப்போம் இன்னும் ஏராளமான துவாக்கள் இருக்கிறது அது வரக்கூடிய காலங்களை பார்த்து கிடலாம் வரமத்துல